ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு 1.4 பார்க்கலாம். கொஷின் பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க. ஒரு நீர்மூழ்கி கப்பலானது கடல் மட்டத்திலிருந்து 32 அடிகள் கீழே உள்ளது. பிறகு அது 8 அடிகள் மேல் நோக்கி நகர்கிறது. நீர்மூழ்கி கப்பல் இருக்கும் ஆழத்தை காண்கிறேன். இது கடல் ஆழத்தில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் 8 அடிகள் மேலே வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு மீனிங் தெரியணும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் இருக்கிறத எழுதிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள். அப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு ஆன்சர் பார்த்திங்கன்னா இது கடல் மட்டம் 32 ஆழத்தில் உள்ளதுன்னு சொல்கிறாங்களா. அப்போ இது எடுத்து எழுதுங்க. நீர் மூழ்கி கப்பலானது இது கொஷினில் இருக்கிறதே தான் எழுதுகிறோம். கடல் மட்டத்திலிருந்து 32 அடிகள் கீழே உள்ளது. அப்போ கீழே உள்ளதுன்னா 32 அடி கீழேனா அது கழித்தல்ல வரும், புரிஞ்சுதுங்களா? அப்போது எனவே இதனை கழித்தல் 32 என குறிப்பிடலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், அது 8 அடி மேல் நோக்கி நகர்கிறது. அது எழுதுங்க. மேலும் 8 அடிகள் மேலே நகர்கிறது. அப்போ மேலே நகர்ந்துச்சுன்னா அப்போ கூட்டலில் வரும். அப்போது மேலே நகர்வதனை மேலேனா கூட்டலில் வரும். அப்போ கூட்டல் 8 என குறிப்பிடலாம். அப்போது நீர்மூழ்கி கப்பலின் ஆழம் பார்த்திங்கன்னா நீர் மூழ்கி கப்பலின் ஆழம் is equal இது 32 கழித்தல் 32 கூட்டல் 8. அப்போ இது கழிச்சிங்கன்னா கழித்தல் 24, பெரிய நம்பரோட குறி கழித்தல், கழித்தல் கூட்டல்னா கழித்தல். அப்போ நம்ம கழிச்சணும், புரிஞ்சுங்களா? அப்போ கழித்தல் 24 ஆன்சர். அப்போது தேர்ஃபோர் நீர் மூழ்கி கப்பலானது கடல் மட்டத்திலிருந்து 24 அடிகள் கீழே உள்ளது. கீழேனா அது கழித்தல் வந்துடும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு 1.4 முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டு இது கொஷினில் இருக்கிறது எழுதுகிறோம், அதுக்கு மீனிங் என்னென்னு இங்கே எழுதுகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது இது எடுத்து எழுதுகிறோம், இதுக்கு மீனிங் என்னென்னு கூட்டலில் வரும். அப்போ இது நம்ம கூட்டிட்டிங்கன்னா இது ஆன்சர் வருது. அது இங்கே கழித்தலையும் போடலன்னா இங்கே கீழே வர்றதுனால இங்கே கழித்தல் நம்ம போடல. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.